வணக்கம், நான் டாக்டர் பிரியா, ஆதிகத்தர் ஹெல்த் கேர். சேலத்தில் நாங்கள் இரநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக சித்த மருத்துவத்துறையில் உள்ளோம். எட்டு தலைமுறைகளாக பாரம்பரியமாக சித்த மருத்துவம் செஞ்சுட்டு வரோம். இதில் நாங்கள் காமாலைக்கு ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். சித்த மருத்துவத்தில் காமாலையை பதிமூணு வகை காமாலைகளாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அனைத்து வகையான காமாலைக்குமே நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். மாடர்ன் மெடிசன்ஸில் வந்து இது மூணு வகையாக பிரிச்சிருப்பாங்க. காமாலையை வந்து ஜாண்டிஸ்னு அப்படின்னு சொல்லுவோம். இதில் பேர்லேயே இருக்கும் மஞ்சள் காமாலை. இதோட சிம்டம்ஸே வந்துட்டு மஞ்சள் நிறம் வந்து உடலில் நமக்கு நல்லாவே தெரியும். கண்ணில் வந்து கண் மஞ்சள் ஆகிறது, மஞ்சள் நிறம் யூரின்ல இருக்கிறது, நகம், சில பேருக்கு இன்னும் அதிகமாகும் போது நாக்கு எல்லாமே வந்துட்டு மஞ்சள் கலரில் இருக்கும். ரொம்ப அதிகமாகும் போது பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு கூட வந்து வேர்வை எல்லாமே மஞ்சள் ஆகும். இதுக்கு காரணம் பித்த நீர்னு சொல்லக்கூடிய பைல் வந்து பிளட்டில் அதிகமாகி வரக்கூடியது. ஸோ மாடர்னில் இதை மூணு வகையாக சொல்லியிருக்கோம். ப்ரீ ஹெப்பாட்டிக், ஹெப்பாட்டிக் மற்றும் போஸ்ட் ஹெப்பாட்டிக் அப்படின்னு சொல்லலாம். ப்ரீ ஹெப்பாட்டிக் அப்படின்னா ரத்த சிவப்பணுக்கள் அதிகமாக வந்துட்டு டெஸ்ட்ராய் ஆகிறதுனால, அதாவது உடையிறதுனால உண்டாகக்கூடிய ஜாண்டிஸ். இது வந்து பொதுவாகவே ஏதாவது வைரல் காய்ச்சல் வந்தால் நமக்கு வரக்கூடியது. அப்போ தான் வந்து ரெட் பிளட் செல்ஸ் வந்து அதிகமாக நமக்கு டெஸ்ட்ராய் ஆகும். அதே போல் ஹெப்பாட்டிக் ஜாண்டிஸ் லிவர் செல்ஸில் பாதிப்புனால உண்டாகக்கூடிய ஜாண்டிஸ். ஸோ லிவர் செல்ஸ் எதனால் பாதிக்கப்படும்னா லிவர் சிரோசிஸில் பாதிக்கப்படும். அதே போல் ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் ஏ இந்த மாதிரி ஏதாவது வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்னாலேயும் வந்து லிவர் செல்கள் பாதிக்கப்படலாம். ஆல்கஹாலிக் ஹேபிட் இருக்கும் போதும் லிவர் செல்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அதே போல் போஸ்ட் ஹெப்பாட்டிக் அப்படின்னா கேல் பிளாடரில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகி அந்த ஸ்டோன் வந்து அந்த பைல் டக்டில் போய் அடைச்சிக்கிறதுனால உண்டாகக்கூடிய ஜாண்டிஸ் தான் வந்துட்டு போஸ்ட் ஹெப்பாட்டிக் ஜாண்டிஸ்னு சொல்லுவோம். அதே போல் பேங்க்ரியாஸில் ஏதாவது கேன்சர் மாதிரியான ஃபார்ம் ஆனாலும், கேன்சர் வந்தாலும் இந்த மாதிரியான போஸ்ட் ஹெப்பாட்டிக் ஜாண்டிஸ் உண்டாகும். ஸோ ஜாண்டிஸில் மாடர்னில் வந்துட்டு இந்த மாதிரி ரத்த சிவப்பணுக்கள் உடையறனால வந்து வரக்கூடியது, லிவரில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து டேமேஜ் ஆகிறதுனால வரக்கூடியதும், இந்த மாதிரி பித்த கற்கள் உண்டாகிறது, அது போகிற இந்த பித்த நீர் போகக்கூடிய அந்த டக்டை வந்து அடைப்படுறதுனால உண்டாகக்கூடிய ஜாண்டிஸ்னு வந்துட்டு இந்த இந்த ஜாண்டிஸ் வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க.